Hi friends, Pudukkottai special முட்டை மாஸ் எப்படி செய்யறதுன்னு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். Welcome to Rehana's Kitchen. இந்த முட்டை மாஸ் recipe க்கு 5 முட்டையை தண்ணி சேர்த்து 1 டீஸ்பூன் வினிகரையும் சேர்த்து வேக விட்டுக்குங்க. முட்டை உடையாம வெந்து வர்றதுக்காக தாங்க இந்த வினிகரை நம்ம சேர்த்துருக்கோம். முட்டை ஒரு பக்கம் வெந்து வர்றதுக்குள்ள இன்னொரு பக்கம் பேன்ல 1 டீஸ்பூன் சீரகம் கூடவே 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி விட்டுக்குங்க. சீரகம் மிளகு ரெண்டுத்தையும் மிதமான சூட்டுல கருகிடாம வறுத்து விட்டு எடுத்துக்குங்க. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு மிக்சி ஜார்ல மாத்தி நல்லா ஃபைன் பவுடரா அரைச்சி எடுத்துக்குங்க. முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. கொஞ்ச நேரம் முட்டையை நல்லா ஆற விட்டுட்டு அதனுடைய தோலை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஒரு முட்டையை 8 பகுதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. இந்த recipe க்கு நல்லெண்ணெய் தான் பயன்படுத்த போகிறோம். 3 டீஸ்பூன் நல்லெண்ணெயை பேனில் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். வெங்காயம் நிறம் மாறுற வரைக்கும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக கண்ணாடி பதத்துக்கு மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு வெங்காயத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து 2 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்குங்க. தக்காளி வெந்து வர நேரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் கூடவே 3/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரைச்சி எடுத்திருக்கிற ஜீரக மிளகு பொடி எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக தண்ணியை தெளித்து விட்டு வதக்கி விட்டுக்குங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலானுடைய பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்குங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால உப்பு பார்த்து சேர்த்து விட்டுக்குங்க. மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் எல்லாம் இந்த மாதிரி பிரிஞ்சு வர நேரத்தில் நம்ம வேக வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கிற முட்டைகளை சேர்த்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குங்க. நம்ம சேர்த்த முட்டைகள் மசாலா கூட நல்லா கலந்து வரணும். அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி விட்டுக்குங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த முட்டை மாசுக்கு மாசான ஒரு ஐட்டம் சேர்க்க போகிறோங்க, சிக்கன் குழம்பு. இந்த குழம்புல இருக்கிற சிக்கன் எல்லாம் நம்ம எடுத்துட்டு குழம்பு மட்டும் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்து விட்டுக்குங்க. இந்த முட்டை மாசுக்கு ஸ்பெஷலே இந்த சிக்கன் குழம்பு தாங்க. இந்த சிக்கன் குழம்பு சேர்க்கறதுனால இதனுடைய சுவை இன்னும் கூடுதலாக இருக்குங்க. அவசியம் சேர்த்து விட்டுக்குங்க. மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணி விட்டுக்குங்க. நம்ம சேர்த்த இந்த சிக்கன் குழம்பு கொஞ்சம் வத்தி சுருண்டு வரணுங்க. அது வரைக்கும் குக் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிச்சிக்காம இருக்கிறதுக்கு லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணி விட்டுக்குங்க.
குழம்பு சுருண்டு முட்டை மாஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து கடைசியாக மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா சூடான சாதத்து கூட இந்த முட்டை மாசை பிசைஞ்சு சாப்பிடும்போது பிரமாதமாக இருக்குங்க. கிள்ளி போட்ட சாம்பார் கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிடவும் இன்னும் சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, பல வகையான டிஃபன் ஐட்டமான இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம்னு எல்லாத்துக்கும் நல்லா மாசாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. மேலும் இது போல பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.